தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். நிழலாய் தொடரும் உனதாசியே, நினைத்தால் பெருகும் அருளாசியே, உனையே தொழுவேன் படியேறியே, ஒளி நான் பெறுவேன் விளக்கேற்றியே. அனுதினம் உனதடி பணிந்திட அதிசயம் நொடியினில் நிகழ்ந்திட, மழையென உனதருள் பொழிந்திட, மனதினில் கவலைகள் மறைந்திட, வருவாய் சாயே பகவான் சாயே, வரமே சாயே தருவாய் சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். உலகம் முழுதும் உன்னாட்சியே, உன்னால் நடக்கும் நல்லாட்சியே, விதிதான் செய்யும் பல சூழ்ச்சியே, விலகும் அதற்கு நீ சாட்சியே. பிறந்தது தாய் அவள் கருவறை, பிறவிகள் அது ஒரு தொடர்கடை, வலியுடன் வேதனை எதுவரை மடியினில் தாங்கிடு அதுவரை. எளியோன் சாயே எந்தன் சாயே, துணையே சாயே பாபா சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கனிவாயனையே நீ பார்க்கிறாய், கரங்கள் நீட்டி வா என்கிறாய், சுமைகள் சுமப்பேன் நான் என்கிறாய், கலங்காதிருக்கும் வழி சொல்கிறாய். புண்ணியம் வழங்கிடும் தலம் இது, புயலென வரும் துயர் விலகுது, என்னித வியப்பது பெருகுது, உந்தனின் மகிமைகள் புரியுது. எங்கும் சாயே எதிலும் சாயே, நெஞ்சம் முழுதும் நினைவே சாயே.
சாய்ராம். எனக்கு இந்த கோவிலை பத்தி இப்பதான் ரீசெண்டா தெரியும். சுந்தரம் மூலியமா அம்மா ஒரு போட்டோ கேட்டாங்க. அது மூலியமா அவங்க இந்த வீடை சொன்னாங்க. நாங்க வந்து பார்த்தோம். எனக்கு வந்து சத்யசாய் தான் ரொம்ப இஷ்ட தெய்வம். அவங்கள பத்தி தான் எனக்கு ரொம்ப தெரியும். என் ஃபேமிலியில ரொம்ப அட்டாச்சு வந்து சத்யசாய். ஈவன் அவரை வந்து என்னுடைய ஃபாதர் அப்படின்ற இதுலதான் நான் அவர்கிட்ட பேசுவேன், கொள்ளுவேன். எதுவுமே அவர்கிட்ட டைரக்டா பேசணும்னா நமக்கு வந்து எல்லா விஷயங்களுக்குமே ஆன்சர் சொல்லுவாரு. என் ஃபேமிலியில எனக்கு குழந்தைங்க பிறந்ததுல இருந்து இப்போது வரைக்கும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மிராக்கல் சுவாமி பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. எங்க இருந்தது ஒரு மிராக்கல் தான். நிறைய விஷயங்கள், நிறைய ஹெல்த் டிப்ஸ் எல்லாமே சுவாமி கொடுத்துருக்காங்க. சுவாமி மூலியமா எனக்கு அனோஸ்மி அம்மாவை பரிச்சயமாச்சு. இங்க நாங்க போன வாரம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோம். வந்ததுமே நல்ல வைப்ரேஷன்ஸ் கிடைச்சது. எல்லா சுவாமி கிட்டயும் ஒரு கண்ணை பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா சுவாமியோட கண்கள்லயும் அப்படி ஒரு விதமான தீட்சண்யம் இருக்கு. நம்மளையும் நம்ம இங்க வந்தா மறந்துடுவோம். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கு. மெடிடேஷன், உங்களுக்கு என்ன விதமான வியாதி இருந்தாலும் இந்த வைத்திய பாபா இருக்காரு, அவர் எல்லாமே நிவர்த்தி பண்ணுவாரு. ஸோ வந்து எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. ஃபியூச்சர்ல இது ஒரு நல்ல பிளேஸ் வரும். நம்மளால நின்று பாக்குறதுக்கு கூட இடம் இருக்குமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பெரிய இடமா வரும். ஏன்னா எல்லா சுவாமியுமே இங்க இருக்காங்க. அம்பெல்லாம் ரொம்ப பிரத்யட்சமா இருக்கா. ஸ்ரீபாத வல்லவர் கிட்ட நின்று நீங்க என்ன சொல்றீங்களோ அவர் அதை அப்படியே காதுல வாங்கிக்கிறார். சோ அதனுடைய பலன்கள் உங்களுக்கு தெரியும். ஏன்னா எதையுமே நாங்க சொல்றதை காட்டிலும் நீங்க வந்து நேர்ல இருந்து பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை வச்சு நிறைய பேருக்கு நீங்க சொல்லலாம். ஜெய் சார்.
தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன். கருணாகரனே கருணை கடலே, உனையே சரணம் அடைந்தேன் சாயே. இதுதான் விதியா விதியின் சதியா, விடை நீ தருவாய் குருவே சாயே. தாயென்று சொல்ல யாருண்டு இங்கு, ஊரெங்கும் தேடி நானும் அலைந்தேன். ஷீரடி வந்து சந்நிதி நின்று சோகத்தை சொல்லி விம்மி அழுதேன்.
ஓம் சாய்ராம். என் பேர் மாதங்கி பாலசுப்ரமணியன். நான் பள்ளிக்கரணையிலேருந்து தான் வரேன். நான் இந்த கோவிலுக்கு ஒரு 7-8 மந்த்ஸா தான் வந்துட்டு இருக்கேன். நான் வந்ததுல இருந்தே பாக்குறேன், நிறைய பேர் இங்க வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேருடைய ஒரு அற்புதங்கள்லாம் நான் கேட்டிருக்கேன். பட் டெய்லி என்னால வர முடியல, சில நேரம் மிஸ் பண்றேன். ஆனாலும் எனக்கு இந்த அங்கிருந்து நினைச்சுப்பேன், அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. இங்க நிறைய நடக்குது. இங்க அதே மாதிரி பூஜை புனஸ்காரம் எல்லாமே அடிக்கடி பண்றாங்க, ஃபங்க்ஷன்ஸ் அடிக்கடி வைக்கிறாங்க. எல்லாமே டிவைனாவும் ஸ்பிரிச்சுவலாவும் இருக்கு. எல்லாரோடைய பங்கேற்பும் நல்லா இருக்கு. அவங்களால முடிஞ்ச அளவு பண்றாங்க. நிறைய ஸ்பான்சர் வருது அவங்களுக்கு. Because அது வந்து பாபாக்காக செய்யறதுன்றதுக்காக செய்யறாங்க. இது இன்னும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகி லைக் நல்லாவே டெவலப் ஆகி ரீச் ஆகணும். ஆக்சுவலா நிறைய பேருக்கு ரீச் ஆகல இந்த டெம்பிள், இன்னும் நல்லா ரீச் ஆகும். Because நான் இன்னைக்கு மார்னிங் கூட ரிவ்யூஸ் பார்த்துட்டு இருந்தேன் கூகுள்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இன்னும் அது ரீச் ஆகணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் மேல் மேல அவர் வந்து எல்லாருக்கும் எல்லா நல்லதும் செய்யணும். நானுமே நிறைய வச்சிருக்கேன் அவர்கிட்ட. ஓகே, அதை செய்வாருன்ற நம்பிக்கையில நான் வந்துட்டு இருக்கேன். ஓம் சாய்ராம்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா. ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா,
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா, எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
சாய் குருதேவா, எங்கள் சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா,
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாய சாய் குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா, சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா,
சாய் குருதேவா,
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லதா. நான் இங்க ஒவ்வொரு பூஜைக்கும் நான் வருவேன். எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதனால இந்த பூஜைக்கு நான் வந்துட்டு இருக்கேன். நீங்களும் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். நிறைய அற்புதங்கள்லாம் இங்க நடக்குது. அம்மா சொல்ற வாக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் மனசுக்கு. நமக்கு வந்து தெரியாததெல்லாம் அவங்க ஒரு சிலதெல்லாம் சொல்றாங்க. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அது எனக்கே ஆச்சரியத்தையே கொடுக்குது. அதனால நான் இங்க வந்துட்டு இருக்கேன். எனக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் புரியும். ஓம் சாய்ராம். ஜெய் சீதாராம்.
நீங்க இது வரைக்கும் பாபா கிட்ட வச்ச வேண்டுதல் உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு
நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
நடந்தது ஏதாவது?
நடக்க போகுது.
அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். அண்டி எனும் பெரும் பாத்திரம் ஒன்றை அடுப்பினில் ஏற்றி வைத்தாய். அதிலே அளவாய் கேழ்வரகு மாவு அள்ளியே போட்டு வைத்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கிண்டிய பண்டத்தை கிளறி கொஞ்சம் தானே ருசி பார்த்தாய். கேட்டவர்க்கெல்லாம் அள்ளி அள்ளி தந்து உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய். சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை கூலிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
அம்பே போகாரேனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய். அம்பே போகாரேனும் அரிசி சாதத்தை பருப்புடன் நீ கலந்தாய். அளவாய் காய்கறி அத்தனையும் போட்டு அன்னமே நீ சமைத்தாய். கம்பம் ஒன்றின் மேல் சாய்ந்தபடி கருணையோடு அழைத்தாய். கம்பம் ஒன்றின் மேல் சாய்ந்தபடி கருணையோடு அழைத்தாய். கைகளை கட்டி அன்னம் படைத்து உண்பவரை ரசித்தாய். சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
சாய் உள்ளமெல்லாம் மகிழ்ந்தாய்.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய் சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை குளிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரகமாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
சாவடி துவாரக மாயினில் வாழ்ந்தாயே சாய் குருதேவா.
உன்னை சந்ததம் வந்தனம் செய்து வணங்குவோம் சாய் குருதேவா. சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஷீரடி மண்ணில் காலடி வைத்தாய்.
சாய் குருதேவா.
சாய் குருதேவா.
எங்கள் சிந்தை கூலிந்திட அன்னம் வழங்கிடும் சாய் குருதேவா.
ஷிரடி சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
எங்கள் சாய் குருதேவா.
ஞான சாய் குருதேவா.
ஞான சாய் குருதேவா.
நம்ம சாய் குருதேவா.
சாயி நமோ நம. ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம. ஜெய ஜெய சாயி நமோ நம. சத்குரு சாயி நமோ நம.
சாயீஸ்வராய வித்மகே சத்யதேவாய தீமகி தன்னோ சர்வ பிரச்சோதயாத். சாயி ராமாய வித்மகே ஆத்மராமாய தீமகி தன்னோ பாபா பிரச்சோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न प्रचोदयात्. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் भर्गो தேவஸ்ய தீமஹி धियो यो न பிரச்சோதயாத். ஓம் சா ரட்ச சரணம் தேவா, ஓம் சா ரட்ச சரணம் தேவா, ஓம் சா ரட்ச சரணம் தேவா. ஓம் ஐ ஸ்ரீ நமோ பகவதி சர்வலோகாய சர்வதுக்கவராய சர்வபீஷ்ட பலப்பிரதாய ஸ்ரீ சாயி நாதாய நமக. லட்சுமி ஸ்ரீ சம்பிரதானியாம் ஸ்ரீ ரங்கராமேஸ்வர ராசகோ சமஸ்தவனியாம் லோகைக்க தீபாங்கரம் ஸ்ரீ மந்தகச்சலபவ திரைலோக்கியம் குருண சத்குணம் வந்தே முந்தப்பிரியாம். ஓம் ஸ்ரீ லட்சுமி நமக சுந்தரி தேவாதே நமக சகல சௌபாகிய தாரிணி நமக ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. சிவம் ஹரிஓம் விஷ்ணுபிராண விஸ்வரூபாய சர்வ ஸ்ரீ மகாலட்சுமி நாராயணாய மகாபலாய குருநாய முக்கியாய சர்வசத்ருநாசன அஷ்ட ஐஸ்வர்ய பிரதானாய சர்வ ஐஸ்வர்ய பிரதானாய ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நாராயணாய வர்ணம் சர்வ ஐஸ்வர்யம் பிரகாசம் நிறைந்து பொன் சிரியாய சிவா. ஓம் அஸ்ய ஸ்ரீ மகாலட்சுமி மகாமந்திரஸ்ய வாமதேவ ரிஷபத்த சென்னரு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவதா ஸ்ரீ பீஜம் தேவியும் சக்தி சங்கலகம் அம் மகாலட்சுமி பிரசாதித்தே ஜப விநியோக ஸ்வாகா. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி ஐங்கியம் சௌம் ஆகாசலட்சுமி அங்கும் மனசும் சர்வ ஜெயலட்சுமி வாவா நசி மசி வாவா நமக.
ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ.
ஓம் சாயி நமோ நம. ஸ்ரீ சாயி நமோ நம.
27 நட்சத்திரங்களுக்கும் இன்னைக்கு நம்ம சுமங்கலி பூஜை பண்றோம். ஒவ்வொரு நட்சத்திர பேரும் நான் சொல்லிடுறேன். அந்த பேர் படி நம்பர் 1 நம்பர் 2 அப்படின்னு உங்களை உட்கார வச்சிருவேன். பாத பூஜை யாராவது பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க பாத பூஜை, அதாவது சாரி, பாதம் அலம்பிட்டு கீழே அலம்பிட்டு நீங்க வந்து உங்க உட்காந்துக்கோங்க. இங்க பாத பூஜைகள் அங்க பூஜைகள் எல்லாமே இங்க நடைபெறும். அந்த நட்சத்திரத்தை பத்தி விளக்கம் வந்து சுவாமி சொல்லுவாரு. நம்ம முத்துக்குமார் அவர்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு நீங்க நிறைய தெரிஞ்சுக்கலாம். இன்னும் வேற ஒரு ஆன்மீக எதுவும் வராரு, அவர் பேரு அழகர் செந்தில். அவரும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு. நிறைய பலன்கள் உண்டு. இந்த நட்சத்திர பூஜை பண்ணணும், சுமங்கலி பூஜை பண்ணணும்னு ரொம்ப நாளா அது எனக்கு ஒரு ஆசை இருந்தது. நாங்க 108 சுமங்கலி பூஜையும் பண்ணியிருக்கோம் கொரோனா வரத்துக்கு முன்னாடி. இப்ப வந்து நட்சத்திரப்படி பண்ணணும் அப்படின்னு தான் அந்த ஒரு விஷயத்துக்காக. அதுவும் பாபா தான் வந்து எங்களுக்கு வந்து அந்த தேதியெல்லாம் கொடுத்தார். பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அவர் வந்து எந்த தேதியில பண்றது எந்த கிழமையில பண்றது அப்படின்னா எங்களுக்கு எதுவும் தெரியாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா பாபா தான் எங்களுக்கு எல்லாமே சொல்றது, எதுவுமே நாங்க கிடையாது. அவர் சொல்வார், நாங்க செய்வோம், அவ்வளவுதான்.
அந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாங்க மார்கழியில் வைக்கலாமா தை மாசம் வைக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்கும் போது, அப்ப ஒரு நாள் பாபாவுக்கு பூஜை பண்ணும் போது அவர் வந்து தேதியை சொல்றாரு, 12/12 அப்படின்னாரு. இப்போ 12/12/2025ன்னு இந்த மாசம், அதாவது இது டிசம்பர் மாசம் அப்படின்னு. அப்ப என்னன்றதை நாங்க கேலண்டர்ல எடுத்து பாக்குறோம். பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையா இருக்கு, தேய்பிறை அஷ்டமியா இருந்தது. பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை சுமங்கலிக்கு பண்றது ரொம்ப விசேஷம், நான் ஞாயிற்றுக்கிழமையில தான் வைக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிருந்தப்ப எல்லாரும் வருவாங்களே அப்படின்னு. ஆனா பாபா டிசைட் பண்ணிட்டாரு, வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும், தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு. அப்போ எங்களுக்கு அது வந்து சரி பண்ணிடலாம் நம்ம, அப்ப 27 பேரும் நம்ம வந்து கொஞ்சம் 40 45 வயசுக்கு மேல உள்ளவங்க நம்ம வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாட் வந்துச்சு. அது செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து விலகிடும். அடுத்தது நீங்க வந்து இன்னைக்கு அம்பாலா பாவிச்சுதான் உட்கார வைக்க போறோம். இன்னைக்கு எல்லாருமே அம்மன் தான். இந்த பாத பூஜை செய்யறாங்க இல்லையா, அவங்களும் அம்பாள் தான். அவங்களுமே வந்து அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுக்கும் எந்த விதமான தீய சக்தியோ என்ன இருந்தாலும் சரி அந்த விலகும், அந்த கர்மான்றது விலகும். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்ப நாங்க வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தோம், செய்யூன்ற ஒரு இடத்துக்கு. அப்ப எங்களுக்கு அது முருகன் கோவில், 1000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பழமை வாய்ந்த கோயில். அங்க பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரமும் அங்க இருந்தது. அந்த வேதாந்தங்கள் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் இப்பதான் நம்ம 27 நட்சத்திரம் சொன்னோம். இப்ப அங்கேயும் பார்த்தா 27 நட்சத்திரம் இருக்கு. அப்ப அங்க ஒரு குருக்கள் கிட்ட கேக்குறோம், என்ன இது விசேஷம் இங்க வச்சிருக்கோமே அப்படின்னு. ஒவ்வொரு நட்சத்திரம் யார் யாருடைய நட்சத்திரமோ அன்னைக்கு வந்து அந்த வேதாளத்துக்கு வந்து விளக்கேத்துவாங்க. ஆனா தேய்பிறை அஷ்டமியில எந்த நட்சத்திரத்துக்குமே கணக்கு இல்ல, எல்லா நட்சத்திரமும் அன்னைக்கு வந்து விளக்கேத்தலாம் அப்படின்னு. அப்பதான் எங்களுக்கு அது புரிஞ்சுது, தேய்பிறை அஷ்டமியில 27 நட்சத்திரமும் இங்க இருந்து இங்க செய்யணும் அப்படின்றது பாபா வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே எனக்கு சொல்லிட்டார். அங்க போய் தான் எனக்கு வந்து அது விடை தெரிஞ்சது, ஓ இது வந்து ரொம்ப விசேஷம் நம்ம பண்றது அப்படின்னு. இது அதனாலதான் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டே இருப்பேன், இதுல வந்து நீங்க கலந்துக்கோங்க, இன்னும் நிறைய பேருக்கு பண்ணணும்னு தான் நாங்க பிரியப்படுறோம். நிறைய ஸ்பான்சரும் பண்ணியிருக்காங்க, இன்னும் நிறைய பேருக்கு நாங்க செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதை கண்டிப்பா பாபா செய்ய வைப்பார். இப்பதான் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி 108 கன்னிகா பூஜை பண்ணோம். கன்னிகா பூஜை இப்ப சுமங்கலி பூஜை செய்ய வச்சிருக்கார். இன்னும் நிறைய பூஜைகள் நம்ம செய்யறோம். இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, அதாவது ஸ்ரீபாத வல்லபர் வந்து பாத்தீங்கன்னா அனகாதேவியா காட்சி கொடுப்பார். 7 ஜென்மங்கள் உள்ள பாவங்கள் வந்து தீரும். ஒரு வருடத்திற்கு ஸ்ரீபாத வல்லபர் அனகாதேவி அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்க வந்து வணங்கும் போது உங்களுடைய ஒரு வருடத்துக்கு வரணும். ஒவ்வொரு மாசமும் தேய்பிறை அஷ்டமி போது நீங்க வணங்கும் போது 7 ஜென்ம பாவங்கள் விலகும், ஐஸ்வர்யம் கிடைக்கும். இது சத்தியம். இது வந்து எனக்கு அதை வந்து அவர் உணர்த்தினார். இவர் வந்து இன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, அவரும் ஒரு அம்பாலா உட்கார்ந்து இருக்கார். இன்னைக்கு எல்லாருக்குமே அந்த ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஐஸ்வர்யம்ன்றது வந்து பணம் மட்டும் இல்ல, ஆரோக்கியமும் சேர்த்துதான். எல்லா விதமான சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், எல்லா நன்மைகளும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு அனகாதேவிக்கு அவருக்கு ரொம்ப பிடித்தது அல்வா, கோதுமை அல்வா, அந்த வெள்ளை கொண்ட கடலை இருக்கு இல்லையா, அதுலயே அவங்க வந்து கர்மாவை போக்கக்கூடியவர் ஸ்ரீபாத வல்லபர். வந்து கர்மாவை போக்கக்கூடிய நிமிஷத்துல அவர் நொடியில அவர் நினைச்சா அவற்றையும் போக்கிடுவார். இன்னும் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீபாத வல்லபருடைய சரிதாமிர்தம் இருக்கு. ஒவ்வொரு மாசமும் சித்திரை நட்சத்திரமும் தேய்பிறை அஷ்டமியும் அவருடைய புத்தகம் இங்க இருக்கும். அவர் யாருக்காவது ஒரு வந்து ஒரு வாக்கு சொல்வார், அந்த புத்தகத்துல இருந்து ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதுல அனுபவிச்சீங்க நிறைய பேர் இங்க இருக்காங்க. அப்புறமா நீங்க அவருடைய அனுபவங்களை நீங்க சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றவர். இன்னைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமிக்கு வச்சிருக்கோம். பூஜை முடிச்ச உடனே அவர் யாருக்கு வாக்கு சொல்வாருன்னு தெரியாது, ஆனா ஒரு இது வரும், நீங்க அதை வந்து நன்மை பெறலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். திகம்பரா திகம்பரா ஸ்ரீபாத வல்லப திகம்பரா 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 ஸ்ரீ சக்கர தத்தாத்ரேயா திகம்பரா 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 ஸ்ரீபாத வல்லப திகம்பரா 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 ஸ்ரீ சக்கர தத்தாத்ரேயா திகம்பரா ஸ்ரீபாதராஜம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதனந்தா ஸ்ரீ விபூஷிதா பலலக்ஷ்மி நரசிம்மராஜா ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகந்தா ஸ்ரீ விஜயீ பவ ஸ்ரீ வித்யாதரி ராத சுரேகா ஸ்ரீராகீதர ஸ்ரீபாதா ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகந்தா ஸ்ரீ விஜயீ பவ மாதா சுமதி வாத்சல்யாமிருத பரிபோஷித ஜெய ஸ்ரீபாதா ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகந்தா ஸ்ரீ விஜயீ பவ சத்ய ருஷீஸ்வர துரிதானந்தன பாபநார்யனுத ஸ்ரீசரண ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகந்தா ஸ்ரீ விஜயீ பவ சவித்ர காடக சயன புண்ணிய பரத்வாஜ ருஷி கோத்திர சம்பவ ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகண்டா ஸ்ரீ விஜயீ பவ. தோச்சோபாதி தேவ லக்ஷ்மி கண சங்கியா போதித ஸ்ரீ சரண ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகண்டா ஸ்ரீ விஜயீ பவ. புண்ணியரூபிணி ராஜமாம்ப சுத கர்ப்ப புண்ணிய பல சஞ்சாதா ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகண்டா ஸ்ரீ விஜயீ பவ. சுமதி நந்தன நரஹரி நந்தன தத்த தேவ பிரபு ஸ்ரீபாதா ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகண்டா ஸ்ரீ விஜயீ பவ. பீடிகாபுர நித்ய விஹாரா மதுமதி தத்தா மங்கள ரூபா ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகண்டா ஸ்ரீ விஜயீ பவ. ஜெய விஜயீ பவ திக்விஜயீ பவ ஸ்ரீமதகண்டா ஸ்ரீ விஜயீ பவ. ஸ்ரீபாதராஜன் சரணம் பிரபத்யே.